நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடுகிறது. இவ்வளோ அமைதியா இருக்கீங்கல்ல, நான் சொன்ன வார்த்தை உங்களுக்கு ஆழமா புரியல, அதனால அமைதியா இருக்கிறீங்க. இந்த 17-18 வயசு பசங்களுக்கு நான் சொன்ன உடனே புரியும் சார். ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் பசங்களுக்கு ஒருத்தன் எழுந்து கத்துறான், இன்னொரு வாட்டி சொல்லுங்க மேடம், நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது. நிஜமாவா மேடம்? நம்பலாமா மேடம்? நான் எதை தேடுகிறேனோ அது என்னை தேடுகிறது. நான் சொல்ல வந்தது வேறடா. ஆனால் நான் ஒன்று சொல்லட்டுமா? அது கூட உண்மைதான். ரொம்ப ஆழமாக நினைச்சேன்னா அது வந்து சேர்ந்துரும். நல்லதோ கெட்டதோ நமக்கு தெரியாது. கைத்தட்டுகின்றவர்கள் எல்லோரும் பாதிக்கப்பட்டவர்கள். ஜாக்கிரதை. நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது. மரணத்தை தேடுகிறாயா? தேடிடும். கீழே விழுந்துருவ, விழுந்துருவ. ஜெயிப்ப ஜெயிப்ப, ஐயோ தோத்துருவ, தோப்ப. நீ ஆழமாக எதை யோசிக்கிறாயோ அது உனக்கு வரும். தீர்மானமாக இரு. எதை நினைக்கிறாயோ அதில் தீர்மானமாக இரு. அந்த தீர்மானத்தை இந்த இயற்கை உன் காலடியில் கொண்டு வந்து சேர்க்கும். அது உன் அறம் சார்ந்தது. ஒண்ணும் இல்ல, விவேகானந்தர் சொல்றார், அந்த சுதந்திரம்ங்கிற வெளியே சொல்றதுக்கு முன்னால இதெல்லாம் சொல்லிக்கிட்டு வரேன். என்னோட அப்படியே நடைபயின்று வா, உனக்கு நான் சொல்ல வருகின்ற கடைசியில கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அந்த மாணிக்கம் உன் கையில் படும். விவேகானந்தர் சொல்கிறார், வா நீயும் நானும் உன் சாமி கிட்டயே போலாம், நீயும் பிரார்த்தனை பண்ண, நானும் பிரார்த்தனை பண்றேன், நீ என்ன பிரார்த்தனை பண்றன்றது என்கிட்ட சொல்லிடு, அதுக்கு டெட் அகேன்ஸ்டா நான் பிரார்த்தனை பண்றேன், சாமி எதை கேட்குதுன்னு பார்ப்போம். புக்ல எழுதுறார். சொல்லிவிட்டு சொல்கிறார், உன் சாமியோ என் சாமியோ, சாமி இருக்கோ இல்லையோ, எது முக்கியம் தெரியுமா? மனதின் தீவிரத்தன்மை தான் முக்கியம். இங்க சொல்லாம எங்க சொல்றது? கள்ளம் பெருசா காவல் பெருசா மேடம்? கள்ளம் பெருசா காவல் பெருசானா கள்ளம் தான் பெருசு. காவல் எவ்வளவு இருந்தாலும் கள்ளத்தை அடக்க முடியவில்லையே. ஏன் தெரியுமா? காவலை விட கள்ளம் தீவிரமாக இருக்கிறது. அதுதான் கள்ளம் ஜெயிப்பதற்கு காரணம். அதை விட தீவிரமாக காவல் இருக்கின்ற பொழுது காவல் ஜெயிக்கிறது. எது தீவிரத்தன்மையுடன் இருக்கிறதோ அது ஜெயிக்கும் என்றால், நீங்கள் அறத்தோடு தீவிரத்தன்மையோடு இருந்தால் நீங்கள் ஜெயிக்கத்தானே போவீர்கள். அடிப்படையில் ஒரு விஷயத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், சுதந்திர கதவுகளுக்குள் எப்படி நுழைவது? அது திறந்தே இருக்கிறதா? நீங்கள் துடிக்கிறீர்களே இந்த வயதுல, இந்த ஹார்மோன் என்ன பாடுபடுத்துது இந்த வயசுல. இந்த வயசுல மட்டும் இல்ல, 50 படுத்துது, 60 படுத்துது, 70 படுத்துது.
தன்னை எவன் வெல்கிறானோ அவன் மிக உயர்ந்த இடத்தை அடைகிறான் என்று சொல்கிறார்களே, எப்படி நான் எப்படி இதை என் மாணவர்களுக்கு புரிய வைப்பது? அடிமை கதவுகளுக்குள் சென்று விடாதீர்கள் என்று எப்படி சொல்வது? சுதந்திரத்திற்காக காத்திருங்கள், அது திறக்கப்படுவதற்காக வேலை செய்யுங்கள் என்று நான் எப்படி என் குழந்தைகளுக்கு புரிய வைப்பது? புரிய வைப்பதற்குள் பிள்ளைகள் வளர்ந்து போகிறார்கள், பெற்றோர்களுக்கு வயது போகிறது. அவர்களுக்கு புரிகின்ற பொழுது அவர்கள் பிள்ளை பெற்றவர்களாக மாறி போகிறார்கள். எப்பொழுதும் ஒரு பேச்சை கேட்க முடியாத நிலையிலேயே ஒரு சமூகம் இருந்து விடுகிறதோ என்கின்ற அச்சத்தில், குழந்தைகளே, உங்களுடைய மனக்கதவை திறப்பதற்காக நான் இந்த கருத்தை காத்திரமாக உள்வைக்கிறேன். உங்களுக்கு புரிகிறதா என்று பாரு. ரீல்ஸ் பாப்பீங்களா? பாப்பீங்களா? பிரின்சிபல் உட்கார்ந்துருக்காங்கிற தைரியம் இல்லை. ஒரு என் பையன் வந்து என்கிட்ட கேட்டான், ஏம்மா நீ மட்டும் நல்லா நல்ல ரீல்ஸாக பார்க்குற, எனக்கு மட்டும் வர மாட்டேங்குது. ரகசியம் என்ன தெரியுமா? ஒரு நல்ல விஷயத்த 10 செகண்ட்க்கு மேலே பார்த்துட்டா நல்ல விஷயமாவே வருது. கெட்ட விஷயத்த 10 செகண்ட்க்கு மேலே பார்த்தா கெட்ட விஷயமாவே வருது. நீ எதை பார்க்குறியோ அது உனக்கு தொடர்ந்து வருது. நான் எதை பார்க்குறேனோ அது எனக்கு தொடர்ந்து வருது. அவன் கம்முன்னு போயிட்டான். அவன் கொஞ்சம் ஆர்குமெண்டேட்டிவ், என்கிட்ட மட்டும் ரொம்ப ஆர்கியூ பண்ணுவான் லாஜிக்கா. என்னம்மா தொண்டை கட்டி இருக்குன்னு காலையில், என்னம்மா தொண்டை கட்டி இருக்குன்னா மீட்டிங் நிறைய அவன் போனை வைக்கிறதுக்கு போகிறான். அதுக்குள்ளே நான் ஒரு வார்த்தையை சொல்லிட்டேன், நான் நல்லா பேசுகிற வரைக்கும் என்ன விட மாட்டாங்க தெரியுமா உனக்குன்னு. அதான் சொல்கிறேன், ஒரு நாளாவது நல்லா பேசிடுறேன்ட்டு போனை வச்சுட்டான். குழந்தைகள் ஷார்ப்பாக இருக்கிறீங்க, பியூட்டிஃபுல்லாக யோசிக்கிறீங்க, எங்களால் யோசிக்க முடியாததெல்லாம் யோசிக்கிறீங்க. அதனால சொல்றேன், நான் இந்த ரீல் ஒன்று பார்த்துட்டு இருந்தேன். அது ரொம்ப முக்கியமான ஒரு இடம். ஒரு ரேஞ்சர் வராரு, ஒரு காட்டுல வனப்பகுதியில் டென்ட் அடிக்கிறார். அந்த ரேஞ்ச் அவருடையது. அவர் ஒரு குட்டியா ஒரு வேட்டை நாய் வச்சிருக்காரு, வெள்ளையா இருக்கு குட்டியா, ரொம்ப சுமாரா இருக்குது, ஒல்லியா. அதை அனுப்புறாரு, ஏதாவது பொருள் இருந்தா அதை பார்த்துட்டு வரோம்னு சொல்லிட்டு வந்து சத்தம் போடும்னு சொல்லிட்டு அதை காவலுக்கு அனுப்புறாரு. அது சுத்துது. சுத்தும் போது அது ஒரு சிறுத்தை பார்த்துருச்சு. நீங்க பார்த்துருக்கீங்களா இந்த ரீல்ஸை யாராவது? என் பையன் மாதிரி தான் நீங்க எல்லாருமே.
ஏதோ 1-2 பார்த்துருக்குது. வீட்டில் போய் வேட்டை நாயை துரத்தும் சிறுத்தைன்னு போட்டீங்கன்னா வரும். அந்த காட்சியை பார்த்த அப்புறமா நான் வேற, அந்த காட்சி பார்க்கறதுக்கு முன்னால நான் வேற. I am a learning person, I am not a learned person, I am a learning person. எதை இருந்தாலும் கற்றுக்கொண்டே இருக்கிறேன். அப்படி கற்றுக்கொண்டு இருக்கின்ற பொழுது வந்த முக்கியமான செய்தி உனக்கு நான் கடத்திட்டு போயிடுறேன். இந்த வேட்டை நாய் இப்படி சுத்துதுங்க, இப்படி வருது பாருங்க, வனம், சரியான வனப்பகுதி. அந்த வேட்டை நாய ஒரு சிறுத்தை, பசிச்ச சிறுத்தை புலி, ஒரு குட்டி புலி பார்த்துருச்சு. பார்த்துட்டு தெரியும்ல உங்களுக்கு அது சிறுத்தை எப்படி ஓடும்ட்டு, 4 கால் பாய்ச்சல்ல அந்த வேட்டை நாயை வேட்டையாடணும்ட்டு ஓடுது. வேட்டை நாய் சிறுத்தைய பார்த்துருச்சு, அது தலைதறிக்க ஓடுது. ரெண்டும் ஓடுறாங்க. அப்படி 10-15 செகண்ட் தான் ரீல். டீச்சருங்கிறதுனால புரிஞ்சுக்கிறேன் சூழலை. ஓடின நாய் என்ன பண்ணுச்சு, நேரா ரேஞ்சர் கிட்ட போயிருச்சுங்க. ரேஞ்சர் இங்க நிக்கிறாரு, ரேஞ்சருடைய ரூம் அந்த பக்கம் இருக்கு, நாய் இங்க இருக்கு. நாய்க்கு பிசிக்ஸ் தெரியும். அது ரைட்ல இப்படி டேர்ன் பண்ணுச்சுன்னா கண்டிப்பா 160 கிலோமீட்டர்ஸ்ல வர சிறுத்தை அடிச்சிரும்ட்டு. அதனால அது ரேஞ்சர் கிட்ட போகாம, முதலாளி கிட்ட போகாம ரூம்குள்ள நுழைஞ்சிருச்சு. ரூம்குள்ள நுழைஞ்ச உடனே வித் நோ டைம் குழந்தைகளை சிறுத்தையும் வேகமா உள்ள நுழைஞ்சிருச்சு. அந்த சிறுத்தையினுடைய வேகத்துக்கு அந்த டோர் தாங்கல, டோர் லாக் ஆயிடுச்சு. அது ஒரு ஆட்டோமேட்டிக் டோர், டோர் லாக் ஆயிடுச்சு. இப்ப ரேஞ்சர் மனநிலை எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? இப்ப ரேஞ்சர் என்ன நினைப்பார்? வேட்டை நாய் இப்ப கதவும் திறக்க முடியாது, திறந்தா சிறுத்தை வெளியில பாயும். உடனே அவர் ரெஸ்கியூ டீமுக்கு ஃபோன் பண்றார். ரெஸ்கியூ டீம் வருது. இதெல்லாம் கட் ஷார்ட் பண்ணி டக்கு டக்குன்னு போடுறான் அவன். ரெஸ்கியூ டீம் வந்து ஒரு கேமராவை அந்த ரூம்குள்ள வைக்கிறாங்கங்க. இதுதான் சப்ஜெக்ட் குழந்தைகளை. நீ நதி போல ஓடிக்கொண்டிருக்க வேண்டுமா, என்ன செய்யணுன்றத பாரு. இப்போ உள்ள அரெஸ்ட், கேமரா உள்ள வைக்கிறாங்க. நாயை சிறுத்தை சாப்பிடலை சார். நாய் பயந்து போய் அந்த மூலையில இப்படி உட்காந்துட்டு இருக்கு. அது அந்த சிறுத்தையை கூட பார்க்கல, சிறுத்தையை காணோம். நாமெல்லாம் தான் சிறுத்தை, சிறுத்தையை காணோம். அந்த ரொட்டேட் ஆகுது, இங்க காட்டுது. இந்த ஓரத்துல கதவு லாக் ஆயிருக்குல்ல, அந்த கதவை ஒட்டி நீங்க போய் பாருங்க. இன்னைக்கு போட்டு பாருங்க, உங்க கைக்கு அது வரும். நான் சொல்ற காட்சி, அம்மா சொல்ற காட்சி வரும். உள்ள போய் அந்த அந்த சிறுத்தை இருக்குல்ல, நாயை விட பயந்து போய் அந்த கதவு ஓரத்துல ஒட்டிக்கிட்டு கிடக்குது. கேமரா பிடிச்சவன் ஒரு வார்த்தை சொன்னான் பாருங்க, அதான் செய்தி. குழந்தைகளை நீங்க எடுத்துட்டு போங்க, நதி போல் ஓடிக்கொண்டிருக்க வேணும்னா எடுத்துட்டு போங்க இந்த செய்தியை. அவன் சொன்னா, பசி வேட்டைக்காகத்தான் புறப்பட்டது சிறுத்தை. தன்னுடைய பசிக்கான வேட்டையை துரத்தி கொண்டு போன பொழுது இரை கையில் அகப்பட்ட அந்த வினாடியில் சிறுத்தைக்கு தெரிந்து போனது தன் சுதந்திரம் பறிப்போய் விட்டது என்று. உடனே அதற்கு பசி ஒரு பொருட்டாகவே இல்லை, அதற்கு இரை வேண்டாம், அது தன் சுதந்திரத்தை நோக்கி காத்து கொண்டிருக்கிறது அந்த நடுக்கத்தோடு என்று சொன்னான். நான் பாரதிதாசன் பாட்டை யோசிச்சு பார்க்கிறேன். அது எனக்கு சத்தியமா நீங்க பாருங்களேன், ஒரு எலி நடுங்கெல்லாம் அப்படி நடுங்குது. பாரதிதாசன் இதை தான் பாடினாரோ? பூட்டிய இருப்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தைய வெளியில் வா, எலி என உன்னை இகழ்ந்தவர் நடுங்கிட புலியென செயல் செய்ய புறப்படு வெளியே, நம்பினை இருளினை விளக்க செம்புட் பறவையே சிறகை விரி எழு பற என்று பேசுவார் பாவேந்தர் பாரதிதாசன். சுதந்திரம் எவ்வளவு இனிப்பானது தெரியுமா? யாருக்கு தெரியும் என்றால் யார் அடிமைப்பட்டு கிடக்கிறார்களோ அவர்களுக்கு தெரியும் சுதந்திரம் என்பது எவ்வளவு முக்கியம். நான் சொல்லுகிறேன், அடிமைத்தனத்தை அனுபவிக்காமலேயே சுதந்திரத்தை சுவாசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இந்த வயதில் சில விஷயங்களுக்கு நோ சொல்லுங்கள் என் பிள்ளைகளே. உங்களுடைய ஹார்மோன் இருக்கும், டோபமின்னு பேர் அதுக்கு. எந்த பெண்ணும் சொல்ல மாட்டாள், நான் அம்மா, நான் டீச்சர். பாலியல் நிலைகளை கடந்தது தானே இந்த இரண்டும். நான் சொல்லுகிறேன், யாரிடத்தில் அந்த ஹார்மோன் பிளஷருக்காக ரீப்ரொடக்ஷனுக்காக துடிக்கும், இல்ல போதைக்காக துடிக்கும், அதைக்குத்தான் பலியாகிறார்கள் பல பேர்.